அனைவருக்கும் வணக்கம். எல்லா வல்ல இறைவனுடைய பரிபூர்ண அனுகிரகத்தினால இந்த உத்தரகோசமங்கைங்கிற இந்த ஊர்ல தரிசனம் பண்ணக்கூடிய பாக்கியத்தை உங்களுக்கு எல்லாருக்கும் இறைவன் கொடுத்திருக்காரு. அதனால நான் முதல்ல இறைவனுக்கு நன்றி சொல்லணும். அடுத்தபடியா இது வந்து மிகப்பெரிய ஒரு பாக்கியம், காண கிடைக்காத ஒரு நிச்சயமான ஒரு விஷயம் இது. இந்த ஊரு வந்து உத்தரகோசமங்கை. உத்தரம்னால் உபதேசம், கோசம்னால் ரகசியம், மங்கைனா பார்வதி. பரமேஸ்வரன் பார்வதிக்கு பிரணவமந்திரத்தை ரகசியமாக உபதேசம் பண்ணதுனால உத்தரகோசமங்கை அம்பாளுக்காக ஏற்பட்ட காரண பெயர். அதற்கு அடுத்தபடியா நீங்க முத முதல்ல தரிசனம் பண்ண சுவாமி வந்து மங்களநாதர்னு பேரு. ராவணனுடைய மனைவி மண்டோதரி கல்யாணம் வந்து சிவபெருமான் காட்சி கொடுத்து கல்யாணம் பண்ணி வைக்கிறார். அந்த மங்கள காரியம் பண்ணினதுனால மங்களநாதருங்கிற பேரை ஈஸ்வரன் தனக்குத்தானே வச்சுக்கிறார். அப்பேற்பட்ட மங்களநாதர் சுயம்புலிங்கம். அந்த மங்களநாதரை தரிசனம் பண்ணினா மங்கள காரியம் உடனடியாக நடக்குங்கிறது சாஸ்திரம். அதுக்கப்புறமா அம்பாள் மங்களாம்பிகா உபதேசம் வாங்கின அம்பாள் மூன்று ரூபமாக காட்சி கொடுக்கும் பெயர் நித்தியப்படியில ரொம்ப விசேஷம். திருக்கல்யாணம் சிறப்பாக நடக்கும். அடுத்தபடியா நடராஜருக்கு தனியா ஒரு கோயில் இருக்கு அப்படின்னா சிதம்பரமும் உத்தரகோசமங்கையும் தவிர வேற எங்கேயுமே தனி கோயில் கிடையாது. சிதம்பரமும் உத்தரகோசமங்கையும் தவிர வேற எங்கேயும் தனி கோயில் கிடையாது. தனி கோயில்னா கர்ப்ப கிரகத்திலிருந்து கொடிமரம் வரைக்கும் இருந்தா தான் தனி கோயில் இருக்கு. அப்படிப்பட்ட இடம் சிதம்பரம் உத்தரகோசமங்கை. சிதம்பரத்துல பஞ்சலோக விக்கிரகம், இங்க மரகத விக்கிரகம். மரகதத்துல நடராஜர் அஞ்சரடி உயரத்துல உலகத்திலேயே எங்கேயும் கிடையாது. இந்த மரகதம் எப்படி இருக்கும் அப்படின்னா, இந்த பச்சையா இருக்காருன்னா இவர் இதே மாதிரி மரகத நடராஜர் அஞ்சரடி உயரம் இருப்பார். அவருக்கு அபிஷேகம் நடக்கும். எப்ப மார்கழி மாதம் திருவாதிரைன்னு சொல்லக்கூடிய ஆருத்ரா அப்படின்னு சொல்றாங்கல்ல, அன்னைக்கு முத நாள் பகல் பன்னிரெண்டு மணிக்கு இப்ப மேல சந்தனம் சாத்தி இருக்குல்ல, அந்த சந்தனத்தை எடுத்து அபிஷேகம் நடக்கும். அதற்கு அடுத்தபடியாக அது தொடர்ந்து நடந்து ராத்திரி பன்னிரெண்டு மணி வரைக்கும் சந்தனம் இல்லாமல் அன்றைக்கு ஒரு நாளைக்கு நடக்கும். அதற்கப்புறம் மறுபடியும் லேசா மறைக்கிறதா இப்படி திரும்பியா கடைசியா கடைசியா வச்சு போறோம். அதனால அதற்கப்புறமா அந்த சந்தனத்தை எடுத்துட்டு மறுபடியும் வந்து தரிசனம் பண்றதுக்கு ராத்திரி வரைக்கும் அபிஷேகம் பார்க்கலாம். அதுக்கப்புறம் மறுபடியும் புது சந்தனம் சாத்தி தீபாராதனை ஆயிரும் அருணோதய காலத்துல. அதுக்கப்புறம் கதவை பூட்டிடுவோம், அபிஷேகம் கிடையாது. நித்தியப்படி பூஜை மட்டும்தான். அவருக்கு அபிஷேகம் இல்லைங்கிற காரணத்தினாலதான் இந்த மரகத லிங்கத்திற்கும் ஸ்படிக லிங்கத்திற்கும் நித்தியப்படியில அபிஷேகம் நடக்கிறது. இந்த அபிஷேகம் எப்படி நடக்கும் பொழுது பாத்தீங்கன்னா அன்னாபிஷேகம், மற்ற அபிஷேகம் நடக்கிற காட்டிலும் இந்த அன்னாபிஷேகம் நடக்கும். அன்னாபிஷேகம்ங்கிறது ஐப்பசி மாதம் பௌர்ணமியில தான் எல்லா கஷேத்திரத்திலையும் நடக்கும். இங்க வந்து நித்தியப்படியே அன்னாபிஷேகம் நடக்கும். இந்த அன்னாபிஷேகம் இவருக்கு செய்யற அன்னாபிஷேகம் சுவாமிக்கு செய்யறதாகவே ஒரு பெரிய சாஸ்திரம். ஏன் அப்படின்னா கைலாய நேரம்னு சொல்லக்கூடியது இந்த நேரம். கைலாய நேரம் அப்படின்னா மேல வந்து கைலாயத்துல ரிஷிகள், முனிவர்கள், சித்தர்கள், யோகிகள், ஞானிகள், மகான்கள், முப்பத்து முக்கோடி தேவர்கள், நாற்பத்தி எண்ணாயிரம் ரிஷிகள், இவா எல்லாரும் தரிசனம் பண்ணக்கூடிய நேரம் வந்து இன்னைக்கு ஒவ்வொரு நாளும் காட்சி கொடுப்பார் பகவான். ரிஷபாரூடராக பரமேஸ்வரன் பார்வதியும் இவ்வளவு பேருக்கும் காட்சி கொடுக்கக்கூடிய நேரம் கைலாயத்துல இந்த நேரம். அந்த நேரத்துல மாணிக்க வாசகர் முதல்ல தரிசனம் பண்றாரு. அதனாலதான் இந்த அந்த பக்கம் பாத்தீங்கன்னா உமா மகேஸ்வரர் மகேஸ்வரி, இந்த பக்கம் அந்த சைடுல பாத்தீங்கன்னா மாணிக்க வாசகர், அவ ரெண்டு பேருக்கும் காட்சி கொடுக்கிறார் இந்த அன்னாபிஷேகத்தை. இதனால இதை தரிசனம் பண்ணக்கூடிய நமக்கு கண்ணினால் அவர் சாந்தி நல்விழா பொழிவு கண்டு எம் மண்ணில் பிறந்த பயன் பெறுக அப்படின்னு மாணிக்க வாசகர் சொன்ன திருவாசகத்தை தொடர்ந்து பெரிய புராணத்துல சேக்கிழார் சொல்றார். அப்பேற்பட்ட ஒரு நல்ல நிகழ்வை நாம் பார்க்கக்கூடிய கண்கள் பார்ப்பதற்கு நல்ல விஷயத்தை பார்க்கணும், காதுகள் நல்ல விஷயத்தை கேட்கணும், நா நமச்சிவாய என்று சொல்ல வேண்டும். அப்படிப்பட்ட பூவினுக்கருங்கலம் பொங்கு தாமரை ஆவினுக்கருங்கலம் அரணஞ்சாடுதல் கோவினுக்கருங்கலம் கோட்டமில்லாதது நாவினுக்கருங்கலம் நமச்சிவாயவே. இந்த நாக்குக்கு என்ன அருங்கலம்னா நமச்சிவாயன்னு சொன்னா அது அழகு அப்படி சொல்ல சொல்லியிருக்கார். அப்பேற்பட்ட நிகழ்வை நாம் பார்க்கக்கூடிய பாக்கியத்தை இந்த நாளில் இறைவன் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார் கொடுத்திருக்காருன்னா என்று நினைத்தாலும் இந்த உத்தரகோசமங்கையும் நினைச்சா இந்த ஸ்படிகலிங்க அபிஷேகத்தை உங்க கண்ணு முன்னால நீங்க தரிசனம் பண்ணி கண்ணை மூடிட்டு பார்த்தீங்கன்னா உங்க கண்ணு முன்னால அது தெரியணும். அப்படி நீங்க தரிசனம் பண்ணணும். அதான் கேமரால போட்டோ எடுக்கிறது. அதான் கண்ணை விட உயர்ந்த கேமரா எதுவுமே உலகத்துல இல்லை. நாம பார்த்து வச்சிருப்போம், அதை என்னைக்கு நம்ம ரெக்கலெக்ட் பண்ணாலும் அப்படியே வந்து கண்ணால காட்சி கொடுக்கக்கூடியதுதான் அந்த விழா. அது மாதிரி இதை தரிசனம் பண்ணவாளுக்கு எல்லாருக்கும் பெரிய பாக்கியம் கிடைக்கும். உங்களுடைய வேண்டுதல் அனைத்தும் நிறைவேறக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைவதற்கு எல்லாம் வல்ல எம்பெருமான் பிரார்த்தனை பண்றோம். யாரெல்லாம் இங்க வந்து தரிசனம் பண்ணிருக்கீங்களோ இவா எல்லாருக்கும் அனைத்து மங்கள காரியங்களும் நடக்கும். அதுக்கப்புறம் ஸ்படிகலிங்கம் அபிஷேகம் மாதிரியே இங்க சகசரலிங்கம் ஆயிரத்தி எட்டு லிங்கம் இருக்கு, ஆயிரம் லிங்கம். அந்த சகசரலிங்கம், அதற்கப்புறம் அங்க ஸ்தல விருட்சம் இழந்த மரம், அதோட தொடர்ந்தாப்புல அந்த மரத்துக்கடியில வேதவியாசர், மாணிக்க வாசகர், காக்க புஜண்டர் அவெல்லாம் அங்க தபசு பண்ணிருக்கா. ரிஷிகளிலேயே மிகவும் முக்கியமான ஒரு ரிஷி, பதினெட்டு சித்தர்களுக்கும் முந்தியவர். அப்பேற்பட்ட ரிஷிகள் தான் அவர் தான் வந்து நாடி ஜோதிடம் பாக்குறீங்க இல்லையா, அந்த நாடி ஜோதிடத்தினுடைய ஆரிஜினேட்டர், பிரசன்ட் பாஸ்ட் ஃபியூச்சர்னு சொல்லக்கூடிய திரிகாலமும் உணர்ந்தால் ஞானின்னு சொல்றார். அந்த மூன்று காலத்தையும் உணர்ந்து அவர் பண்ணி கொடுத்திருக்கார். அப்பேற்பட்ட புஜண்ட மகரிஷியினுடைய இங்க தரிசனம் அது எல்லாத்தையும் தான் இப்ப காக்க புஜண்ட மகரிஷிக்கு அனுகிரகம். இதெல்லாம் தரிசனம் பண்ணலாம். தாழம்போத உத்தரகோச மங்கையில மட்டும் தரிசனத்துக்கு சுவாமிக்கு வச்சு அர்ச்சனை பண்ணிக்கலாம். தெரிஞ்சோ தெரியாமலோ முற்பிறவை காலங்கள்லயோ முன்னோர்கள் காலங்கள்லயோ சாபம் ஒன்று இன்று நமக்கு இருக்குமே ஆனால் அந்த சாபம் எல்லாம் விமோசனம் ஆயிடும். அப்பேற்பட்ட மண் முந்தியோ மங்கை முந்தியோ அப்படின்னு சொல்லி கல்வெட்டுக்களும் கல் தோன்றா மண் தோன்றா காலத்திற்கு முன் தோன்றிய மங்கைன்னு சொல்லி செப்பேடுகளும் இருக்கக்கூடிய முக்கியமான முதன்மையான கஷேத்திரம் இந்த கோயில். இந்த எதை இந்த புராணத்தை சொல்ல ஆரம்பிச்சாலே எல்லாம் முன்னால முதல்ல முதல்ல முதல்லன்னு வரும். முத முதல்ல ஆரம்பிக்கிறது கோயிலெல்லாம் தான் அவெல்லாம் கட்டியிருக்கா. சுவாமியெல்லாம் யாரும் பண்ணதில்லை. உருவாக்கப்பட்டவை அப்படின்னு ஒண்ணு இருக்கு, உருவானவைன்னு ஒண்ணு இருக்கு. இதெல்லாம் உருவானவை, உருவாக்கப்பட்டவை எதுவுமே இல்லை. கோயிலெல்லாம் தான் கட்டியிருக்கா அவெல்லாம். வந்து சுவாமியெல்லாம் அவளா உருவானது. அதனாலதான் இங்க சுயம்பு எல்லாமே முதன்மை. இந்த கோயில்ல எல்லாமே முதன்மை. அப்பேற்பட்ட முதல் முதல் லோகத்துல ஏற்பட்ட முதல் கோயில் இந்த கோயிலாக பாவிக்கப்படுகிறது. அப்பேற்பட்ட இடம் மண் முந்தியோ மங்கை முந்தியோ அப்படின்னு கல்வெட்டுகளும் கல் தோன்றா மண் தோன்றா காலத்திற்கு முன் தோன்றிய மங்கை அப்படின்னு சொல்லி செப்பேடுகளும் குறிப்பிடக்கூடிய ஒரு இடம் இந்த ஊரு. இந்த தரிசனம் உங்களுக்கு பல நன்மைகளை அளிக்கக்கூடியதாக அமைய வேண்டி எல்லாம் வல்ல எம்பெருமானை பிரார்த்திக்கிறோம். ஸ்ரீகாந்த திவிரோபவன்னூதவன ஸ்கந்தேந்திர நந்தியாதயகா பிராச்சீனாம் புரவோபியர்ச்ச கருணாலேசாத் கதாகௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ய உஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குருமகே. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஓம் நமஸ்தேஸ்து பகவன் விஸ்வேஸ்வராய மகாதேவாய திரியம்பகாய திரிபுராந்தகாய திரிகாலாக்னிகாலாய காலாக்னிருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன்மகாதேவாய நமோ நமः. திரியம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உர்வாருகமிவ வந்தனா மృత్యోர்முక్షీயமாமృతాத். திரியம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உர்வாருகமிவ வந்தனா மிருத்யோர்முక్షீயமாமிருதாத். திரியம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உர்வாருகமிவ வந்தனா மிருத்யோர்முక్షீயமாமிருதாத். திரியம்பகமூர்த்தயே நமோ நமः.